வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
என்னப்பா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த மேச லக்னத்துல பறந்து துலாம் ராசியில இருக்கிறவங்க இருக்காங்களே, அவங்க ஒரு தனி ரகம்தான் இல்ல?
ஆமாங்க, எனக்கும் அப்படிதான் தோணுது. லக்னாதிபதி செவ்வாய், ராசிநாதன் சுக்கிரன். ஒரு பக்கம் நெருப்பு, இன்னொரு பக்கம் தென்றல். எப்படி இருக்கும் அந்த காம்பினேஷன்?
அதான் இதுல சுவாரஸ்யமே. செவ்வாய் அவங்களுக்கு ஒரு பயங்கரமான வேகத்தையும் வீரத்தையும் கொடுப்பாரு. ஆனா ராசிநாதன் சுக்கிரன் அவங்களுக்குள்ள ஒரு மென்மையான போக்கையும் கலை உணர்வையும் வச்சிருப்பாரு. வெளியில பார்க்க கம்பீரமா மிலிட்ரி மேன் மாதிரி தெரிஞ்சாலும் மனசுக்குள்ள அவங்க ஒரு தேர்ந்த கலைஞன்.
ஆமா, அவங்க கிட்ட அந்த பேச்சுல ஒரு நேர்மை இருக்கும்ல. எதையும் சுத்தி வளைச்சு பேச மாட்டாங்க. ஆனா நியாயம் தர்மம்னு வந்துட்டா விடவே மாட்டாங்க.
கரெக்ட். அவங்க தோற்றமே மத்தவங்கள ஈர்க்கிற மாதிரி இருக்கும். கண்ல ஒரு வசீகரமோ அதே சமயம் ஒரு அதிகாரமோ இருக்கும். ஒரு வேலைய ஆரம்பிச்சாங்கன்னா அது முடியற வரைக்கும் அவங்களுக்கு தூக்கமே வராது. ஆனா ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, சில நேரத்துல எதை முதல்ல செய்யறதுன்னு ஒரு சின்ன குழப்பம் அவங்களுக்குள்ள வந்து போகும்.
அதான பார்த்தேன். அவங்க மத்தவங்கள வழி நடத்துறதுல கில்லாடி. ஆனா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை ரொம்ப எதிர்பார்ப்பாங்கல்ல.
ஆமா, மரியாதை கொடுக்காத இடத்துல அவங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க கோபம் ஒரு தீப்பொறி மாதிரி டக்குன்னு வரும். ஆனா யாராவது வந்து அன்பா நாலு வார்த்தை பேசிட்டா உடனே ஐஸ் மாதிரி உருகிடுவாங்க. அவங்க கிட்ட இருக்கிற பெரிய பிளஸ் பாயிண்டே அவங்க நேர்மை தான்.
அவங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களோ?
கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும் தான், இல்லன்னு சொல்ல முடியாது. ஆனா குடும்பத்து மேல அவங்களுக்கு இருக்கிற அக்கறை வேற யாருக்கும் இருக்காது. வீட்டை ரொம்ப அழகா டெக்கரேட்டிவா வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. வாழ்க்கை துணைய ஒரு நண்பர் மாதிரி பாப்பாங்க. ஆனா அப்பப்போ நான் தான் பெரியவங்கிற அந்த ஆளுமை திறன் சின்ன சின்ன ஈகோ பிரச்சனையை உருவாக்கும். அத அன்பால மட்டும்தான் சரி பண்ண முடியும்.
இவங்க உடன் பிறந்தவங்க கூட எப்படி இருப்பாங்க?
அப்பப்போ சின்ன சின்ன மனக்கசப்பு வரும். ஆனா அவங்களுக்கு ஒரு ஆபத்துனா இவங்க தான் முதல்ல போய் நிப்பாங்க. முக்கியமா பெத்தவங்க மேல இவங்களுக்கு உயிர். அவங்க ஆசைய நிறைவேற்றுறது தான் இவங்க லட்சியமாவே இருக்கும்.
பிசினஸ் அல்லது வேலைன்னு பார்த்தா இவங்க எந்த துறையில ஜொலிப்பாங்க?
சுக்கிரன் ராசிநாதனா இருக்கிறதால இந்த அலங்கார பொருட்கள், ஜவுளி, நகை, பெண்களுக்கு தேவையான பொருட்கள் விக்கிற பிசினஸ் இவங்களுக்கு பட்டே கிளப்பும். அதே சமயம் செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கிறதால இரும்பு, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலும் நல்லா வரும். இவங்க கிட்ட வேலை செய்யறவங்கள ஒரு அப்பா அம்மா மாதிரி பாத்துப்பாங்க. ஆனா தப்பு பண்ணா விடமாட்டாங்க.
பண விஷயத்துல எப்படி? கொஞ்சம் ஆடம்பரமா செலவு பண்ணுவாங்களோ?
ஆமாப்பா, கையில பணம் இருந்தா தாராளமா செலவு பண்ணுவாங்க. தன்னை அழகுபடுத்திக்கவும் வீட்டை மெருகேத்தவும் இவங்க செலவு பண்ண தயங்க மாட்டாங்க. அதனால இவங்க கிட்ட லிக்விட் கேஷ் நிக்கிறது கஷ்டம். நிலம், தங்கம்னு சொத்தா வாங்கி போடுறது தான் இவங்களுக்கு நல்லது. முப்பது வயசுக்கு அப்புறம் தான் இவங்க பொருளாதாரம் ஒரு ஸ்டேபிளான இடத்துக்கு வரும்.
ஆரோக்கியத்துல இவங்க எதை கவனிச்சுக்கணும்?
முக்கியமா தண்ணி அதிகமா குடிக்கணும். கோபத்தை குறைச்சாலே இவங்க ஆரோக்கியம் பாதியா சரியாயிடும்.
சரி, இவங்க பிள்ளைகள் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இவங்க பிள்ளைகள் ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. இவங்க கொஞ்சம் கண்டிப்பான பெத்தவங்களா இருந்தாலும் பிள்ளைகளுக்காக எதையும் செய்வாங்க. ஒரு பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கையில பெரிய அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லலாம்.
கடைசியா இவங்க பயணங்கள் பத்தி சொல்லுங்க.
இவங்களுக்கு பயணம் பண்றதுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஒரு இடத்துக்கு போறோம்னா அது ரொம்ப சொகுசா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆன்மீக பயணங்கள்லயும் இவங்களுக்கு ஆர்வம் அதிகம். மலையோர பிரதேசங்களுக்கு போனா இவங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். சுருக்கமா சொல்லப்போனா மேச லக்னம் துலாம் ராசி காம்பினேஷன் ஒரு பவர்ஃபுல்லான காம்பினேஷன். கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிச்சாங்கன்னா இவங்க தொடாத சிகரமே இல்ல.
அருமையா சொன்னீங்க. அவங்க தன்னம்பிக்கையையும் நேர்மையையும் மட்டும் கெட்டியா புடிச்சுக்கிட்டா உலகமே அவங்க வசப்படும்ல.
கண்டிப்பா, அதுல சந்தேகமே இல்ல. நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.